Welcome to my channel Ammu win life. இன்றைக்கி இந்த சேனலில் மட்டன் சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. மட்டனில் வந்து சூப்பு செய்து சாப்பிட்டிங்கன்னா சளி தொந்தரவு இருக்கவே இருக்காதுங்க. குழந்தைங்களுக்கு அடிக்கடி இந்த மட்டன் சூப்பை செஞ்சு கொடுங்க. அதுவும் மார்கண்ட எலும்பில் இன்றைக்கி மட்டன் சூப்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மட்டன் சூப்பு எவ்வளோ டேஸ்ட்டாக செய்யலான்றதை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு மார்கண்ட எலும்பு ஒரு 1/4 கிலோ வாங்கியிருக்கோம். இன்றைக்கி அந்த 1/4 கிலோ ஒரு குக்கரில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு அதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு, இந்த மட்டன் கறிக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கறி லைட்டாக முழுகிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போது இந்த குக்கருக்கு மூடியை போட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் வர வரைக்கும் வச்சுக்கலாம். அதுக்குள்ளே அதுக்கு வந்து கொஞ்சம் மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு கெட்டியான வாணல் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு லைட்டாக வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இது நல்லா இப்போ வாசம் வந்துடுச்சுங்க. இதில் வந்து ஒரு 6லேருந்து 7 பல் பூண்டு, தோல் உரிக்காத பூண்டை சேர்த்து அதுவும் லைட்டாக சூடு ஏறட்டும். ஒரு பெரிய தக்காளி பழம் எடுத்து அதை ரெண்டாக கட் பண்ணி இதில் வச்சுருக்கேன். இவ்வளவு தாங்க. இப்போ இது ஆறிடுச்சு. இப்போ இது மிக்சி ஜாரில் லைட்டாக தண்ணியை சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சு இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு அடி கனமான பாத்திரம் ஒன்று வச்சுருக்கோங்க. அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியை நறுக்கி இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். ரொம்ப கருகிற அளவுக்கு வதங்க வேண்டாங்க, கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இந்த மட்டன் சூப்பு செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காதுங்க, குயிக்காக செய்திடலாம். இப்போ நல்லா வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. அவிச்சு வச்ச இந்த மட்டன் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவைக்கேற்ப உங்களுக்கு எந்த அளவுக்கு சூப்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. கறியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்ததுனால இதில் மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். அந்த மசாலா வந்து அரைச்சி வச்சேன் பார்த்தீங்களா, அந்த மசாலாவை இதோட சேர்த்து ஒரு கரண்டியால் கலக்கி விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அந்த மசாலாலாம் வந்து இந்த சூப்பில் இறங்கணும், காரம் வந்து நல்லா இறங்கி கொதிச்சு வரணும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க, நல்லா கொதிச்செடுத்து இப்போ வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு பவுலில் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி இந்த அளவுக்கு கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கொதிக்கிற சூப்பில் இதை கலந்துருங்க. இப்போ கரண்டி வச்சு கலக்கி விட்டுருங்க.
இது வந்து இதே மாதிரி நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கொஞ்சம் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை உங்களுக்கு வெளியில் ஹோட்டலில் கிடைக்கிற அளவுக்கு கிடைக்குங்க. அந்த டேஸ்ட்டும் கிடைக்கும், அதே மாதிரி இருக்கும். இந்த சூப்பு நல்லா கொதித்து நல்லா வாசம் வருது. இப்போ வந்து ஒரு பிடி அளவுக்கு மல்லித்தழை எடுத்து பொடியை நறுக்கி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக வந்து மிளகு தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது கம கமன்னு சூப்பு ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த மட்டன் சூப்பை நீங்களுமே வீட்டில் இதே மாதிரி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் எப்படி இருந்ததுன்னு வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.